Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் வெத்தலை ரசம் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. பிகினர்ஸ் கூட தாராளமாக ட்ரை பண்ணலாம். சளி இருமல் இருக்கிற டைமில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே இதை செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா ஜீரணமும் ஆகும், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது செய்யறதுக்கு மேக்ஸிமம் ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி அஞ்சு வெத்தலை எடுத்துருக்குறேங்க. வெத்தலையில் காம்பும் நுனியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு வெத்தலையை இது மாதிரி கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டேன். இப்போ இது கூடவே பத்து பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. நான் அஞ்சு வெத்தலை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ரசம் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெத்தலையோட அளவையும் தக்காளியோட அளவையும் கூட்டி குறைச்சிக்கோங்க. இப்போ தண்ணி எதுவும் ஆட் பண்ணிக்காமல் இதை அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்காமல் இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஜீரகமும் ரெண்டு வரமிளகாயும் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி எடுத்துக்கிட்ட பேஸ்ட்டை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கூடவே தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு புளிப்பு சுவை எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை ஆட் பண்ணிக்கிறேன். இது லைட்டாக ஒரு கொதி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெத்தலையில் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. நல்லா ஜீரணம் ஆகுங்க. சளி இருமல் இருக்கிற டைம்லேயும் குழந்தைங்களுக்கு இது மாதிரி வச்சு கொடுங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா நுரக்கட்டி ஒரு கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வெத்தலை ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்குலாம் சளி இருமல் இருக்கிற டைமில் கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.